Muthumari, class fifth, Panchayat Union Primary School, Cheranmahadevi, Tirunelveli மாவட்டம். திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி நாலு புதிய மாநகராட்சிகள் உதயம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சிறந்த கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியல். சென்னை ஐஐடி ஆறாவது முறையாக முதலிடம். நான் முதல்வர் திட்டம் பயிற்சி பெற்று 3 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர். நெல்லையில் பலத்த இடி மின்னலுடன் திடீர் மழை. போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு, முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் மாணவர்கள் உறுதிமொழி ஏற்பு. தூய்மை பணியாளரின் மகள் நகராட்சி
ஆணையாளராக.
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 ஆணையாளராக நியமனம். கல்விதான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து, முதல்வர் மு.க. ஸ்டாலின் ட்விட்டரில் பதிவு. நன்றி.